நாங்கள் வந்து ஓனாக மினி டிராக்டர் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சார் இது நாங்கள் தான் முதல் முறையாக கண்டுபிடிச்சிருக்கோம். த்ரீ ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் ரன் பண்ணிக்கலாம். டெய்லி வந்து ஒரு ஆயிரம் ரூபா சேவ் ஆகும். உயரம் கம்மியான உள்ள தாழ்வான உள்ள இடத்துகளுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
ஓகே.
ஒரு ஷார்ட்டான இடத்துல திரும்பணும் அப்படின்றதுக்காக இந்த வண்டி த்ரீ வீல் டிராக்டர் கண்டுபிடிச்சிருக்கோம். டாடா ஏஸ் வாங்கிக்கிட்டீங்கன்னா எட்டு லட்ச ரூபா வரும். அந்த வண்டி என்ன வேலை செய்யுமோ இந்த வண்டி செய்யும். டெய்லர் மாட்டலாம், கலப்பை மாட்டலாம், ரொட்டவேட்டர் மாட்டலாம். இது வந்து ஃபைவ் ஃபார்ட்டி தௌசண்ட் ஆர்பிஎம் ரெண்டுமே ரொட்டேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
ஐடி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு ஃபார்முக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு ஃபார்மோட திங்ஸ் எல்லாம் எட்டு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பேஸ் வந்து இன்னும் எங்களுக்கு மூன்று அடியில் வேணும், நாலு அடி வேணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுத்துருவோம். பன்னெண்டு ஹெச்பி வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் உள்ள ஃபார்மருக்கு உகந்ததாக இருக்கும்.
ஓகே.
ஒரு லிட்டர் போட்டால் முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஏர் கூல் இன்ஜின் இந்த வண்டி.
ம்.
நாங்களே சொந்தமாக டை போட்டு எங்களோட பேட்டர்ன் போட்டு நாங்களே ஓனாக ரெடி பண்ணியிருக்கோம். இந்தியாவிலேயே நீ எங்கே வேணாலும் செக் பண்ணிக்க, எங்கள் ரேட்டுக்கு வந்து ரொம்ப யாரும் கொடுக்க மாட்டோம். Twenty four into seven service இருக்குது.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம இவங்க பார்த்தீங்கன்னா Armada Agro Machine தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களே வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டர்லாம் வந்து ஓன் மேனுஃபேக்சர்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்ம ப்ரோட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ப்ரோ, நல்லா இருக்கும் சார்.
ஓகே, உங்களை பற்றி இன்ட்ரெஸ்ட் பண்ணுங்க ப்ரோ.
நாங்கள் வந்து Armada Agro Machine Private Limited, நான் அதுலேருந்து கார்த்திக் பேசுகிறேன்.
ஓகே.
நாங்கள் வந்து ஓனாக மினி டிராக்டர் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ம்.
அதுக்கப்புறம் லோடர் ரெடி பண்ணி கொடுக்குறோம், இவி வண்டி ரெடி பண்ணி கொடுக்குறோம், எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஃபுல்லாக மினி டிராக்டர் தான் பண்ணுறீங்க.
ஆ mini tractor mini tractor
okay, என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க கஸ்டமருக்குலாம்?
sir, three wheel tractor, four wheel tractor எல்லாம் பண்ணி கொடுக்குறோம்.
ம். ஓகே, இப்போ அந்த மிஷினில் யார் யாரெல்லாம் வாங்குவாங்க?
விவசாயத்துக்கும் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கும் யூஸ் ஆகும்.
ஓகே, இப்போ அந்த சர்வீஸ்லாம் எப்படி பண்ணுறீங்க?
நாங்களே ஓனாக சர்வீஸ் பண்ணி கொடுத்துறோம். த்ரீ இயர்ஸ் வாரண்டி கொடுக்குறோம். நாங்களே எங்கள் பசங்க கொண்டு போய் எல்லாம் சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
என்னென்ன ஹெச்பிலாம் பண்ணுறீங்க sir?
Sir twelve H P, fourteen H P, twenty H P, twenty five H P.
சரிங்க, இப்போ பன்னெண்டு ஹெச்பிலாம் பண்ணுறீங்க, எப்படிங்க பண்ணுறீங்க இதெல்லாம்?
ம் பன்னெண்டு ஹெச்பி வந்து ஒரு ரெண்டு ஏக்கர் உள்ள ஃபார்மருக்கு உகந்ததாக இருக்கும்.
ஓகே.
அது வந்து மணிக்கு ஒரு அறுநூறு மில்லி தான் போகும். அதுலேயே ரொட்டவேட்டர், கலப்பை, ட்ரெய்லரு எல்லாமே போட்டுக்கலாம்.
ம்.
கொஞ்சம் அதை விட அஞ்சு ஏக்கர் வச்சுருக்கவங்களுக்கு இருபது ஹெச்பி போகலாம். அது மாதிரி ஹெச்பிக்கு தகுந்த மாதிரி ஏக்கர் கூட வச்சுருக்கவங்களுக்கு தகுந்த மாதிரி யூஸ் ஆகும்.
ஓகே. சரி, எவ்வளோ ஹெச்பி வரைக்கும் இருக்குது இதில் மேக்ஸிமம்?
பன்னெண்டு, பதினாலு, இருபது, இருபத்தஞ்சி இவி டிராக்டர் பண்ணுறோம்.
ஓகே. ம். ஓகே, இதில் கஸ்டமைஸும் பண்ணுறீங்களா?
கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்போம். ம் கலர் அஞ்சு கலர் கொடுப்போம்.
ஓகே, இதில் எத்தனை கலர் வருங்க இதில்? ஓகே,
அவங்களுக்கு என்ன கலரில் வேணுமோ அதெல்லாம் பண்ணி கொடுத்துருவோம்.
இதில் வந்து ட்ரைலர் மாட்ட முடியுமா?
ட்ரெய்லர் மாட்டலாம், கலப்பை மாட்டலாம், ரொட்டவேட்டர் மாட்டலாம். பெரிய பெரிய கம்பெனிகளில் உள்ள அஞ்சரை லட்ச ரூபா வண்டியில் என்ன பொருள்லாம் யூஸ் பண்ணலாமோ அது எல்லாமே இதுலேயே யூஸ் பண்ணலாம்.
ஓகே, இப்போ இந்த திண்டுக்கல்லே வந்து பார்த்தீங்கன்னா மினி டிராக்டர் இது பண்ணீங்களா, எப்படிங்க ப்ரோ?
ம் சார் நாங்கள் விவசாயம் பண்ணுறோம்.
ம்.
எங்களோட தோட்டத்துக்கு யூஸுக்காக முதல்ல நாங்கள் ஒரு வண்டி வாங்கினோம். அதோட ரேட்டெல்லாம் அஞ்சரை லட்ச ரூபா ஆறு லட்ச ரூபா இருந்துச்சு.
ம்.
அதில் உள்ள கஷ்டத்தெல்லாம் நாங்கள் அனுபவிச்சோம். திரும்ப நாங்களே ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணலான்றதுக்காக இதை கண்டுபிடிச்சி நாங்களே இது பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே. ஓகே, இப்போ திண்டுக்கல்ல நீங்கள் தான் அந்த ஃபஸ்ட்டு மினி.
ஆமாம், தமிழ்நாட்டிலே நாங்கள் தான் ஃபஸ்ட்டு.
சரிங்க ப்ரோ, ஒரு ஒரு டிராக்டர் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்ணுறீங்களா?
ஆ சொல்லிடுறேன் சார்.
இப்போ இது என்னங்க இது?
இது mini tractor, twenty H P mini tractor.
Okay okay
நாங்கள் தான் வந்து இந்தியாவிலேயே வந்து டுவெண்ட்டி ஹெச்பி டுவெண்ட்டி ஃபைவ் ஹெச்பியில் வந்து லோவஸ்ட் ப்ரைஸில் ரெடி பண்ணுறோம். இந்தியாவிலேயே நீ எங்கே வேணாலும் செக் பண்ணிக்க, எங்கள் ரேட்டுக்கு வந்து ரொம்ப யாரும் கொடுக்க மாட்டோம். இது இருபது ஹெச்பி டூ வீல் டிரைவ் வண்டி.
ஓகேங்க. ம்.
இதில் போட்டிருக்க இன்ஜின் கிரீவ்ஸ் இன்ஜின்.
ஓகே.
இது வந்து ஃபைவ் ஃபார்ட்டி தௌசண்ட் ஆர்பிஎம் ரெண்டுமே ரொட்டேட்டர் யூஸ் பண்ணிக்கலாம்.
ம். ஓகே.
இது வந்து புல்லிங் பவர் டுவெண்ட்டி ஹெச்பி.
ம்.
இதோட மைலேஜ் வந்து மணிக்கு ஒரு லிட்டர் தான் அடிக்கும்.
மைலேஜ்.
இது மினிமம் ஒரு அஞ்சு ஏக்கர் வச்சிருக்கவங்க, ஆறு ஏக்கர் வச்சிருக்கவங்க எல்லாத்துக்குமே இது உகந்ததாக இருக்கும். இதில் ரொட்டவேட்ரு, கல்டிவேட்ரு, ட்ரெய்லரு எல்லாமே போட்டுக்கலாம்.
ம்.
பிடிஓவில் வந்து ஃபைவ் ஃபார்ட்டியும் கொடுக்குறோம், தௌசண்டும் கொடுக்குறோம்.
சரிங்க சரிங்க.
ஏசிடிசி லிவர் இதுலேயே வந்துடும்.
இது என்னங்க ஆட்டோ மாதிரி மூணு வீல் இருக்கு?
சார் இது நாங்கள் தான் முதல் முறையாக கண்டுபிடிச்சிருக்கோம். இந்தியாவிலேயே வந்து நாங்கள் தான் காம்பேக்டாக திருவீல் டிராக்டர் ரெடி பண்ணியிருக்கோம். இது எதுக்காகன்னா டர்னிங் ரேடியஸ்க்காக, ஒரு மரத்தை சுற்றி ரவுண்டு போடணும், ஒரு ஷார்ட்டான இடத்துல திரும்பணும் அப்படின்றதுக்காக இந்த வண்டி த்ரீ வீல் டிராக்டர் கண்டுபிடிச்சிருக்கோம்.
ஓகே. ம். ஓகே.
இது பந்தல் விவசாயம், வாழைத்தோப்புக்குள்ளே ஓட்டுறது, தென்னந்தோப்புக்குள்ளே ஓட்டுறது, அதாவது ஊடு பயிர் விவசாயத்துக்கு ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். இதுலேயும் வந்து பிடிஓ ஃபைவ் ஃபார்ட்டியும் கொடுக்குறோம், தௌசண்டும் கொடுக்குறோம். இதில் போட்டிருக்க இன்ஜின் வந்து டுவெல் ஹெச்பி ஏர்கூல் இன்ஜின். இது வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ரேட் இருக்கும்.
ம். கஸ்டமர் வந்து கஸ்டமைஸாக கேட்டாலும் அது பண்ணி தருவீங்க.
ஆமாம், கஸ்டமைஸில் கேட்டாலும் நாங்கள் பண்ணி கொடுப்போம். ஸ்பேஸ் வந்து இன்னும் எங்களுக்கு மூன்று அடியில் வேணும், நாலு அடி வேணும் அப்படின்னாலும் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகேங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சைஸஸ் எவ்வளோ தாங்களா? இதுக்கு மேலேயும் சைஸ்?
இல்லை, லென்த்து இவ்வளோ தான்.
சரிங்க.
அகலம் வேணால் கூட்டிக்கலாம், குறைச்சிக்கலாம். நார்மலாக டுவெண்ட்டி ஹெச்பி என்ன வேலை செய்யுமோ அந்த டுவெல் ஹெச்பி செய்யும்.
இப்போ இது எவ்வளோ ஹெச்பி இது?
இது டுவெல் ஹெச்பி.
ஓகே. இப்போ இது சும்மா அசம்பிள் தான் பண்ணியிருக்கீங்க, அது இன்னும் இதில் நிறைய ஃபிட் பண்ணலாம்.
இல்லை, நிறைய ஃபிட் பண்ணலாம்.
ஓகே.
அட்டாச்மெண்ட் எல்லாமே போட்டுக்கலாம்.
ஓகே.
ரொட்டவேட்ரு, கல்டிவேட்ரு, ட்ரெய்லரு எல்லா அட்டாச்மெண்ட்டு நார்மலாக டுவெண்ட்டி ஹெச்பியில் என்ன போடலாமோ அது எல்லாமே போட்டுக்கலாம்.
ம். ஓகே. இதில் நிறைய அட்டாச்மெண்ட் போட்டுக்கலாம்.
நாட்டை போட்டுக்கலாம்.
இப்போ அதெல்லாம் வந்து பெரிய டயராக இருக்குது, இதெல்லாம் ரொம்ப சின்ன டயராக இருக்குங்க.
சார் இது வந்து காம்பேக்ட் டிராக்டர். பந்தல் விவசாயம், உயரம் கம்மியான உள்ள தாழ்வான உள்ள இடத்துகளுக்கு இது ரொம்ப சூட்டபுளாக இருக்கும்.
ஓகே.
பாத்தி வந்து ஒரு மூணு அடிக்குள்ளே போய் ஓட்டிட்டு ரொட்டேட்டர் ஓட்டணும், கலப்பை ஓட்டணும், ட்ரெய்லர் ஓட்டணும் அப்படின்னா இது ரொம்ப இதாக இருக்கும். இது மணிக்கு ஒரு லிட்டர் தான் அடிக்கும்.
ஓகே.
விவசாயம் பண்ணுற எல்லாத்துக்குமே இது யூஸ் ஆகும்.
ஓகே. இது எவ்வளோ கெப்பாசிட்டி வருங்க?
சார் டுவெல் ஹெச்பி இதுலேயும் ஃபைவ் ஃபார்ட்டி இருக்குது, தௌசண்ட் இருக்குது.
இன்ஜினில் எப்படி இது?
இது twelve H P air cool engine.
இது என்ன லோடுங்க இது?
Sir tipper loader, agriculture use, construction use இதுக்கெல்லாம் ரொம்ப உகந்ததாக இருக்கும்.
ம்.
ஹைட்ராலிக்கோட பண்ணி கொடுக்குறோம். ஒரு டாடா ஏஸ் வாங்கிக்கிட்டீங்கன்னா எட்டு லட்ச ரூபா வரும்.
ஓகே.
அந்த வண்டி என்ன வேலை செய்யுமோ இந்த வண்டி செய்யும். இது நாங்கள் ரொம்ப லோ பட்ஜெட்டில் ரெடி பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
காட்டுக்குள்ளே சார் ரெண்டு டன் ஏற்றிக்கலாம்.
எவ்வளோ வேணால் லோடு ஏற்றலாம் இதில்? ரெண்டு டன் ஏற்றலாம்.
காட்டுக்குள்ளே இருந்து தேங்காய் பொருட்கள் தோட்டத்துலேருந்து என்ன விளையுதோ எல்லாத்தையும் எடுத்துட்டு ரோட்டை கொண்டு வரதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
இதில் டுவெல் ஹெச்பி இன்ஜின் போட்டிருக்கோம்.
ம்.
ஒரு லிட்டர் போட்டால் முப்பது கிலோமீட்டர் மைலேஜ் கொடுக்கும். ஏர் கூல் இன்ஜின் இந்த வண்டி.
ம்.
இது ஹைட்ராலிக்கோட கொடுக்குறோம்.
ஓகேங்க. சரிங்க சார். இப்போ இதில் உட்காந்துருக்குது என்ன மிஷின் சார்?
ப்ரோ இது வந்து இவி டிராக்டர்.
ம்.
சரிங்களா? இது டுவெண்ட்டி ஃபைவ் ஹெச்பி கேட்டகரி.
ஓகே.
இப்போ நீங்கள் மார்க்கெட்டில் கா ரொம்ப பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிகள்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு லட்ச ரூபா கொடுக்குறாங்க இந்த டுவெண்ட்டி ஃபைவ் ஹெச்பி கேட்டகரியில் உள்ள வண்டி.
ம்.
நாங்கள் ரொம்ப வந்து ஃபார்மருக்கு இது பண்ணணுன்றதுக்காக ரொம்ப ரேட்டு கம்மியில் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
இது ஒரு த்ரீ ஹவர்ஸ் சார்ஜ் போட்டிங்கன்னா சிக்ஸ் ஹவர்ஸ் ரன் பண்ணிக்கலாம். டெய்லி வந்து ஒரு ஆயிரம் ரூபா சேவ் ஆகும். மாதம் முப்பதாயிரம் ரூபா சேவ் ஆகும். ரெண்டு வருஷத்துல இந்த வண்டியான காசு எடுத்துக்கலாம். டீசல் வண்டிக்கும் இதுக்கும் உள்ள வித்தியாசம். இதில் வந்து ரொட்டவேட்ரு, ட்ரெய்லரு, கலப்பை எல்லாமே இதில் போட்டுக்கலாம்.
ஓகே. க்ரீனாக இருக்குது கலரு.
ஆமாம், இது வந்து ஈவி வண்டி இல்லை, க்ரீன் க்ரீனுக்காக கொடுத்துருக்கோம்.
ஆ ஓகே. இது கலரும் வராது, கலர் ஆப்ஷன் இல்லை, கஸ்டமைஸும் பண்ணலாம்.
கலர் அவங்க வேணும்னா கேட்டாங்கன்னா போட்டு போட்டு கொடுப்போம் போட்டு கொடுப்போம்.
ஓகே, சூப்பர். வேறு என்னென்ன இதில் ஃபெசிலிட்டி இருக்குது இந்த வண்டியில்?
சரி, இது வந்து ரொம்ப நாய்ஸே இருக்காது, சைலண்ட்டாக இருக்கும், வைப்ரேஷன் இல்லை, ரொம்ப வயசானவங்க கூட ஓட்டிக்கலாம்.
சரிங்க. ம். இது நான் மிஷின்.
சரி, இது வந்து ஈவி வண்டி, ஈவி லோடர்.
ம்.
நாங்கள் டீசலில் பண்ணுறோம், பெட்ரோலில் கேட்டாலும் பண்ணி கொடுக்குறோம்.
ஓகே.
இது எதுக்காக ஈவியில் பண்ணுறோம்? ரொம்ப நாய்ஸ் இருக்காது, வைப்ரேஷன் ரொம்ப லோ வைப்ரேஷன். இது வந்து பெரிய பெரிய கம்பெனிகளுக்கு, ஐடி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கு, ஃபார்முக்குள்ளே போயிட்டு வர்றதுக்கு, ஃபார்மோட திங்ஸ் எல்லாம் எட்டு வர்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓகே.
இது ஒரு பெரிய கம்பெனி எனக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க, பத்து வண்டி ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இது ஒரு மில்லுக்குள்ளே ஓடுறதுக்காக ரெடி பண்ணியிருக்கோம்.
ஆனால் இந்த பைக் வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகும்.
வண்டி எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும்.
ஓகே. இது என்ன எவ்வளோ லோடு இதில் தாங்கும்?
சரி, இது ஒன் டன் ஏற்றிக்கலாம், minimum Capacity one ton ஏற்றிக்கலாம்.
One ton. இது என்னங்க வித்தியாசமாக இருக்கு?
ப்ரோ, இதுதான் வந்து டிராக்டருக்கு உண்டான கியர் பாக்ஸ்.
ஓகே.
இது எங்களோட சொந்த டை, நாங்களே சொந்தமாக டை போட்டு எங்களோட பேட்டர்ன் போட்டு நாங்களே ஓனாக ரெடி பண்ணியிருக்கோம்.
ம்.
இதில் உள்ள கியர்ஸ் எல்லாமே synchromesh gear box.
Okay.
Warranty three years கொடுக்குறோம். இதில் எந்த கியர் ஸ்லிப்பேஜும் எதுவுமே இருக்காது. நல்ல ஹார்ட் ஒர்க்கும் ரொம்ப யூஸ் ஆகும்.
ஓகே.
ரொட்டவேட்ரு, கல்டிவேட்ரு, ட்ரெய்லரு எவ்வளோ அடி அடித்தாலும் இது தாங்கும்.
ஓகே. நம்ம இதுலேருந்து தான் நீங்கள் வந்து ஃபுல்லாகவே அசம்பிள் பண்ணுறீங்களா?
ஆமாம், ஃபுல்லாகவே இதுலேருந்து இன்ஜின் அவங்க என்ன இன்ஜின் கேட்குறாங்களோ, ஏர்கூல் வேணுமா ஏர்கூல் போட்டு கொடுப்போம், வாட்டர் கூல் இன்ஜின் வேணுமா போட்டு கொடுப்போம். அது மாதிரி இந்த கியர் பாக்ஸும் மாறாது.
ஓகே.
கியர் பாக்ஸ்லேருந்து என்னென்ன அவங்க இன்ஜின் கேட்குறாங்களோ அது மாதிரி போட்டு கொடுத்து சேல் பண்ணுவோம்.
சரிங்க. இப்போ மிஷின் டீட்டெயிலாக ஃபுல்லாக சொல்லியிருப்பீங்க. டெலிவரி எப்படி பண்ணுறீங்க?
ஓகே சார், நீங்கள் பேமெண்ட் ஃபுல்லாக கட்டிட்டீங்கன்னா வண்டி டிரான்ஸ்போர்ட் மூலியமாக உங்கள் இடத்துக்கே வந்து நாங்கள் அனுப்பிச்சி விட்ருவோம். எங்கள் சர்வீஸ் இன்ஜினியர் வந்து உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து வண்டி ஆப்ரேட் பண்ணி சொல்லி காமிச்சிட்டு வருவாங்க.
ஓகே. இப்போ இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா இஎம்ஐ அதெல்லாம் லோன் சிஸ்டம்.
இஎம்ஐ இருக்குது, லோன் ஃபெசிலிட்டி இருக்குது. உங்களுக்கு வண்டி தேவைன்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Twenty four into seven service இருக்குது.
ப்ரோ வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மினி டிராக்டர் பற்றி வீடியோல எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. உங்களுக்கு இந்த மிஷின் தேவைன்னா ஸ்க்ரீன் நம்பர் கொடுத்துருக்கோம், கான்டாக்ட் பண்ணுங்க. டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் லொகேஷனில் கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோல சந்திப்போம். உங்கள் சாயரன். Thank you.
Okay, thank you.